இந்த செம்மொழி படுகொலை பேச வேண்டியா முதல்ல தமிழ்நாட்டை ஆளக்கூடிய அரசு அரசு பேசிக்கணும் கண்டித்துக்கணும் ஆனா வாய்ந்தார்கள் இந்தியாவை ஆளக்கூடிய நரேந்திர மோடி அரசு பேசிக்கணும் கண்டித்துக்கணும் வாய்ந்தார்கள் இருபத்தி ஆறு சுற்றுலா பணிகளை கொண்டதற்காக பாகிஸ்தான் மீது போதொடுப்போம் பாகிஸ்தான் ஒட்டும் இல்லை ஓரும் இல்லை பாகிஸ்தான் விளையாட்டு போட்டி கூட இல்லை என்று கண்டித்த நரேந்திர மோடி லட்சக்கணக்கான மக்களை

ஒவ்வொரு தமிழன் கரங்களுக்கு சூசை கடைசியா சொல்லிட்டு போனது வந்து ஒரு வாழ்க்கை உள்ள சீமான சொல்லுங்க சீமான சொல்லுங்க சீமான விட்டு போற சொல்லுங்கிறது ஒரு வாழ்க்கை இல்ல பேர் பிரகடனம் நம்மை நம்பி நம் தரங்கள ஒப்புரைச்சு போயிருந்தாங்க வெறி கொண்டு நிக்கணும் வன்மம் கொண்டு நிக்கணும் நாம் வெள்ளணும் நாம் வெள்ளாதவை விடக்கூடாது நமக்கான நீதியை நாம் கெஞ்சி கேட்டு பெற முடியாது நாம அடிச்சு உலர்ச்சா வாங்க வேண்டிய நில வந்து அது நாம் அதிகாரத்தை நோக்கி நகரணும் அது மட்டும்தான் வாய்ப்பு அனுவிக்குவதாக அனைவருக்கும் பணிபாடு வணக்கம் கீழாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக வாழ்ந்த மனிதர்களின் மண்டை ஓடுகள் கண்டெடுக்கப்பட்டு அவர்களுடைய பல்வேறு அனுப்பி முப்பரிமான முறையில் உருவத்தை கண்டறியார்கள் அவர்கள் எவ்வாறு செம்மாண்ட வாழ்க்கையை வாழ்ந்தார்கள் என்று ஒரு பக்கம் ஆராய்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது கீழடி அகழி ஒரு செம்மணியில் எடுக்கப்படக்கூடிய அந்த மண்ட ஓடுகள் நம் இடம் எப்படி திட்டமிட்டு அடிப்படிப்புக்கு ஆளாக்கப்பட்டது என்பதை சொல்கிறது நாம் கண்முன்னே வெண்கலத்தின் தமிழர்களை பறிவடுத்து விட்டோம் முப்பது ஆண்டுகளுக்கு முன்பாக செம்மணியிலே அன்பைக்கு பாலி வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட அக்கா கிரு சாந்தி அவங்களோட உறவுக்காரங்க தாய் எல்லாரையும் அடித்து கொண்டு புலச்சது அந்த செம்மணி படுகொலைக்குதாக பேசிக் கொண்டிருக்கார் இந்த மண்டை ஓடுகள் அந்த காலத்தில் புதைக்கப்பட்டதாக கூடும் என்று கண்டிக்கிறோம் ஆனால் இரண்டாயிரத்தி ஒன்பதுல நம் கண்ணுமே ரெண்டு லட்சம் தமிழர்களை துள்ள துடிக்க படுமைச்சார்கள் அதற்கான காணொலி காட்சி இருக்கிறது புகைப்பட சான்று இருக்கிறது வாடும் சாட்சியாக எண்ணற்ற மக்கள் இருக்கிறாங்க ஆனா இன்றைக்கு வரை அதற்கான நீதியை நோக்கிய பயணத்துல ஒரு அடி முன்னோக்கி நகர முடியல நாம பன்னாட்டு அளவில் நீதி கேட்கணும் யாரு மூளை யாவரும் கேள்வி என்று உலகத்தை நேற்று உலகத்தை உறவு கொண்டாடணும் ஆனால் உலக நாடுகள் முற்றுமுழுதாக கைவிட்டு விட்டது இந்தியா பாகிஸ்தானுக்கு எதிரி சீனாவும் அமெரிக்காவும் எல்லாம் வேடிக்கை பார்த்தது மௌனமாக ரசித்தது அணிந்து உடைத்தது அதன் விரைவாக இன்றைக்கு அழித்து அகதியாக அகதியாக கூறியாக பார்வைப்படும் ஆயிரம் ஆண்டுக்கு முன்பாக நம் பாட்டன் ராஜேந்திர சோழனும் ராஜாத சோழனும் எந்த நிலத்திலே அரசாக கால்பதித்தானோ அதே நிலத்தில் ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிற்பகுதியில் நாம் அமைதியாக அடிமையாக காண்பதிக்கிறோம் இந்த செம்மொழி படுமை பேச வேண்டியது யார் முதல்ல தமிழ்நாட்டை ஆளக்கூடிய அரசு அரசு பேசிக்கணும் கண்டிச்சுக்கணும் ஆனா வாய் திறக்கல இந்தியாவை ஆளக்கூடிய நரேந்திர மோடி அரசு பேசிக்கணும் கண்டிச்சுக்கணும் வாய் திறக்கல இருபத்தி ஆறு சுற்றுலா பயணிகளை கொண்டதற்காக பாகிஸ்தான் மீது போர் தொடுப்போம் பாகிஸ்தான் ஒட்டும் இல்லை உறவும் இல்லை பாகிஸ்தான் விளையாட்டு போட்டி கூட இல்லை என்று கண்டித்த நரேந்திர மோடி மக்களை என் சொந்தங்களை அந்த இலங்கை கேள்வி இதே தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு பத்து காலகட்டத்தில் தமிழக சட்டமன்ற தீர்மானம் போடப்பட்டது இலங்கை புயல் செய்த நாடு இலங்கையோடு ஒட்டும் கூடாது உறவும் கூடாது பேர்புட்ட நாடு என்று பன்னாட்டு விசாரணை செய்யப்பட வேண்டும் பொருளாதார தடை விதிக்கப்பட வேண்டும் தமிழ்நாடு சட்டமன்ற தீர்மானம் போடப்பட்டது அந்த தீர்மானத்துக்கு மத்திய ஆண்ட காங்கிரஸ் ஆண்டு கொண்டிருக்கிற பாரதிய ஜனதா அழிச்ச பண்ண எதுவும் இல்லை நாம் நீதி கட்டிக்கிறோம் பன்னாட்டு அரங்கில் இந்தியாவை ஆளக்கூடிய அரசு தமிழ்நாட்டை ஆளக்கூடிய அரசு கோரிக்கை வச்சு வச்சிருக்கிறோம் ஆனால் தவறு நமக்கு நம்மை விட்டால் நாதி இல்லை அடித்தா கேட்க நாஜக்க அனாதையாக மாறி போனோம் நம் இனச்சாவு எவருக்கும் அடிக்கவில்லை தமிழன் இருந்தாலுடைய தமிழன் கிடந்தாலுடைய நமக்கான தீர்வு கிடைக்க போனதில்லை அடுத்த கட்ட ஈழப்போர் எப்போது வெடிக்கும் எப்படி அது தொடங்கும் என்றால் தமிழ்நாட்டில் தான் தொடங்கணும் மரம் பிறக்கும் மரம் தோற்றால் மீண்டும் அறவே தலைப்பு தந்தை சென்ற அற போராட்டம் மௌனிக்கப்படுது தலைவர் போராட்டம் அதுவும் மௌனிக்கப்பட்டு விட்டது இந்த போராட்டம் அரசியல் போராட்டம் அது தமிழர்களிடத்தில் இல்லாத நாட்டுக்கான அந்த கதவு கதவை திறப்பதற்கான சாவி ஒவ்வொரு தமிழன் கரங்களுக்கு நீ திடமாற்றி இருக்கமா நம்பு நான் வாழ்ந்த காலத்துல நான் கண்ணை மூழுவதுக்குள்ள நான் சாப்பறக்குள்ள தமிழி நாட்டை பாப்பேங்க நம்பிக்கையோட பக்தோ யூதகம் கொண்டு அடிக்கப் போறாங்க கொத்து கொத்தாக நம்ம என்ன போலவே கொண்டு அடிக்க போறாங்க கிட்ட நாச்சி உலக முழுக்க அவனியால போனாங்க கண்ணீர் வெடித்தாங்க அந்த யூதன் எல்லாம் எடுத்தான் நமக்கான நாட்ட சந்திப்போம் நமக்கான நாட்டை படக்கோனு எந்த நூற்றாண்டுல யூதன் வீட்டைப்பட்டாலோ அதே நூற்றாண்டுல கணக்கான நாட்டை புடச்சான்

ராஜபக்சே மகிண்டா ராஜபக்சே கோட்டமை எவனும் எவரும் அந்த நில முழுமைக்கும் சிங்களாட்டில் இருக்குது நிறுவப்படுது தமிழர் நிலைமை பறிக்கப்படுது மீண்டும் தொடருது இரண்டாம் தரம் மூன்றாம் தர குடிமக்களாக தமிழர்கள் நடத்தப்படுறாங்க மறுபடியும் அதே நிலைமை தான் நாம் எவனும் அண்ணன் சூசை கடைசி சொல்லிட்டு போனது வந்து ஒரு வாழ்க்கை இல்லை

அது மட்டும்தான் வாய்ப்பு உலகம் முழுக்க வாழக்கூடிய தமிழர்களுக்கான கடைசி நிலம் இந்த தமிழ்நாடு தமிழர்களின் வரலாற்று தாயனிடம் இந்த தமிழ்நாட்டின் ஆட்சி அதிகாரத்தை பிடித்து இந்த நிலத்தை நாம் ஆளுக செய்யாது எந்த கொடுமைக்கும் வெடிவும் நிதியும் கிடைக்க போறது இல்லை நாம் துணிந்து போராடுவோம் உண்மையோட வெறியுண்டு போராடுவோம் நாம் கண்முன்னே நமது அக்கா இசைப்படியாவிய உள்ளாக்கி உள்ளாக்கினார்கள் கூட்டு பாலியல் கொள்கையை உண்டாக்கினார்கள் அவரை நிர்வாகப்படுத்தி உலகத்தின் கண்முனால் கிடைக்கிறார்கள் நமது அக்கா தங்கத்தின் நிர்வாகத்தை பார்த்த பிறகு நாம் செத்தார் அண்ணன் வாழ்ந்தார் அண்ணன் நான் கண்முன்னேன் நம் தம்பி பாலச்சந்திரன சுட்டு கொன்ன பச்சில பாலகன அதுக்கு யாரும் இங்கே துடிக்கல இங்கே ஊடகத்திற்காக துடிக்கிற மாந்தனை அமைப்புகள் அக்கா இசைப்புரிய ஒரு செய்தி வாசிப்பாளர் ஒரு ஊடகத்தை பௌரத்தை பணி விழுந்த ஒரு பணியாளர் ஆனா யாரும் துடிக்கல யாரும் வந்திருக்கல உலகம் கடந்து போனது உலகம் மறந்து போனது யார் வேணாலும் மறக்கலாம் யார் வேணாலும் மன்னிக்கலாம் கடந்து போகலாம் தமிழர்கள் நாம் வெறி கொண்டு நிற்கணும் வெறி கொண்டு இந்த நிலத்தை பிடித்து இழந்த தாயிடத்தை தமிழ் இடத்தை வரை நாம் ஓடக்கூடாது அதுக்கு இந்த நாளில் இறந்த அக்கா சாந்தி உறவுகள் நினைவு குறிந்து நெஞ்சமெல்லாம் வஞ்சம் வைத்து நாம் சூழ வைப்போம் உறுதியாக நமக்கான நாட்டை படைப்போம் நன்றி வணக்கம் அடுத்ததாக மாநில ஒருங்கிணைப்பாளர்